Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Gravy ங்க. 5லேருந்து 7 பூண்டு எடுத்துக்கலாங்க. அதில் 2 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டு இடிச்சுக்கலாங்க. இடித்து அதை எடுத்து வச்சுட்டு நம்ம கடாய் ஒன்று வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. 5 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு பெருங்காயத்தூள், 2 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை. கத்திரிக்காய் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதனோட காம்பை கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் லேசாக வதங்கிருச்சுங்க. அது கூட கத்திரிக்காயும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டையும் மிளகாய் தூளையும் இது கூட சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. இது எல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரம் பத்தலைன்னு இந்த இடத்துல நீங்கள் சேர்த்திக்கங்க. 1 டீஸ்பூன் கடலை மாவு. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து இதையே நம்ம வேக வச்சுக்கலாங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நாம் அரை கப் தயிர் இது கூட சேர்த்திக்கலாங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி மறுபடியும் கொஞ்சம் வேக விட்டுறலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை. கத்திரிக்காய் தயிர் Gravy ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.